தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய பதிவு பிப்ரவரி 17 2026 வரும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது மாசி மாதம் 5ஆம் தேதி நிகழ இருக்கும் ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் பத்தின பதிவு. வெறும் ஒரு கிரகணம் நிகழ்ந்தாலே அதோடைய வீரியம் ரொம்ப பெரிய அளவுல இருக்கும். ஆனா இந்த முறை கும்பராசியில கிட்டத்தட்ட 5 கிரக இணைவு நிகழப்போகுது. சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு இந்த 5 கிரகங்கள் கும்பராசியில இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்ய போறாங்க. இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் இன்னுமே கூடுதலா இருக்கும். இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் உலக நாடுகளுக்கு எப்படி இருக்கும், உங்க ராசிக்கு எப்படி இருக்கும், எந்தெந்த ராசிக்காரர்கள் பரிகாரம் பண்ணணும், கிரகணத்தினுடைய நேரம் என்ன, எந்தெந்த இடங்கள்ல தெரியும், கிரகண நேரத்துல எந்த விஷயம் செய்யலாம், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, குறிப்பா கர்ப்பமா இருக்கவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான தகவல்களை ஜோதிட ரீதியாகவும் அறிவியல் பூர்வமாகவும் A to Z இந்த பதிவுல பார்க்கலாம். சூரிய கிரகணம்ங்கிறது சூரியன் நம்ம இருக்கும் பூமி, இந்த இரண்டுக்கும் நடுவுல சந்திரன் ஒரே நேர்கோட்டுல வரும்போது இந்த சந்திரனுடைய நிழல் நம்ம பூமியில இருந்து பார்க்கும்போது சந்திரனுடைய நிழல் சூரியனை மறைக்கும். இதை தான் சூரிய கிரகணம்னு சொல்றோம். இந்த சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் முழுமையா சூரியனை மறைக்காம சூரியனுடைய நடுப்பகுதியில சந்திரன் இருக்க போறார். அப்போ சுற்று பகுதிகள் மட்டும் நமக்கு பாக்குறதுக்கு தெரியும். அது எப்படி தெரியும்னா கிட்டத்தட்ட நெருப்பு வளையம் மாதிரி சூரியனுடைய வெளி தோற்றம் மட்டும் நமக்கு தெரியும். இந்த சூரிய கிரகணம் அண்டார்டிகால மட்டும்தான் முழுமையா தெரியும். தென்னாப்பிரிக்கா, Zimbabwe, Tanzania, Argentina, Chile, Madagascar, Mauritius தீவுகள் இந்த பகுதிகளில் மட்டும்தான் தெரியும், இந்தியால தெரியாது. இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி மாலை 3:26க்கு ஆரம்பிச்சு இரவு 7:56க்கு முடிவடையுது. வரும் 17ஆம் தேதி அன்னைக்கு சூரியன், சந்திரன் இந்த 2 கிரகங்களும் கும்பராசியில இருக்கும் அவிட்டம் 4ஆம் பாதத்துல இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க. ராகுவும் சுக்கிரனும் ராகுவுடைய சொந்த நட்சத்திரமான சதயம் 3ஆம் பாதத்துல இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க. புதன் குருவுடைய நட்சத்திரமான பூரட்டாதி 1ஆம் பாதத்துல சஞ்சாரம் செய்யறார். இந்த 3 கிரகங்களுடைய ஆதிக்கம் ஒரே ராசிக்குள்ள மோதுறதுனால வரக்கூடிய இந்த கிரகணம் ஒரு மாபெரும் மாற்றத்துக்கான கிரகணமா இருக்க போகுது. இந்த கிரகணம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் பிரச்சனையை மட்டும் கொடுக்காது, ஒரு சில ராசிகளுக்கு யோக பலன்களையும் செய்யும். எந்தெந்த ராசிகளுக்கு யோக பலன்கள் செய்யுங்கிறத இப்ப பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் 11ஆம் பாவகமான லாபஸ்தானத்துல இந்த 5 கிரக இணைவு நிகழப்போகுது. பொதுவா லாபஸ்தானத்தில் எவரும் சுபரே. அந்த விதத்துல மேஷராசி அன்பர்களுக்கு வரும் 17ஆம் தேதிக்கு பிறகு லாபங்கள் பெருகும். அதே சமயத்துல நீண்ட காலமா இருந்த தீராத கடன் பிரச்சனைகள் மேஷராசி அன்பர்களுக்கு தீரப்போகுது.
மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் பாக்கிய ஸ்தானத்துல குருவுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்துல பலமான நிலையில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வரும் 17ஆம் தேதி முதல் துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் கைகூடி வரும். குறிப்பா ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்கள் மூலமா உங்களுக்கு லாபங்கள் பெருகும். அதே சமயத்துல எடுக்கும் முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உபஜயஸ்தானமான மூன்றாம் பாவகம், தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் இடத்துல சூரியன் ராகு இணைவுங்கிறது உங்களுக்கு தைரிய வீரியத்தை அதிகப்படுத்தும். அதே சமயத்துல பராக்கிரம யோகத்தை உண்டாக்கி உங்க சொல்லுக்கு செல்வாக்க கூட்டும். கன்னிராசி அன்பர்களுக்கு வரும் 17ஆம் தேதி முதல் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல இந்த 5 கிரக இணைவு நிகழ்வதால உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த நிறைய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல நிகழப்போகுது. அடுத்து பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்க்கும்போது முதல்ல கும்பராசி அன்பர்கள். உங்க ஜென்மஸ்தானத்திலேயே 5 கிரக இணைவு, இந்த சூரிய கிரகணமும் இணைந்து நிகழும் காரணத்தினால உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான தொந்தரவுகள், உடல்நல குறைபாடுகள் உண்டாகலாம். அதே சமயத்துல முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல தடுமாற்றம், மனக்குழப்பம் உண்டாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதியான சூரியன் ராகுவோட பீடிக்கப்பட்டு கிரகண பாதிப்புக்குள்ளாரார். அதே சமயத்துல சமசப்தம பார்வையா உங்க ராசி அதிபதி உங்க ராசியவே பார்ப்பார், கிரகண தோஷத்திலிருந்து பார்ப்பார். இதனால சிம்மராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். கூடவே கூட்டு தொழில் சேரவங்களுக்கும் ஏதாவது ஈகோ கிளாஷ் உண்டாகலாம். கூட்டு தொழில்ல இருக்கவங்களும் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அடுத்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதியான சந்திரனும் கிட்டத்தட்ட ராகுவோட இணைந்து கிரகண பாதிப்புக்கு உள்ளாரார். அதே சமயத்துல உங்க ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல 5 கிரக இணைவு இருக்கு. அதனால தேவையில்லாத மன உளைச்சல், வீண் விரயங்கள் உண்டாகலாம். எதிரிகள் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அன்றைய தினம் 17ஆம் தேதி அன்னைக்கு கடகராசி என்பர்களுக்கு சந்திராஷ்டமம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 2ஆம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் இடத்துல 5 கிரக இணைவு நிகழப்போகுது. இதனால கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும். பண விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. குடும்பத்திலையும் ரொம்பவே அனுசரணையோட நடந்துக்க வேண்டியது அவசியம். முக்கியமான விஷயம், பேச்சுல நிதானம் தேவை. யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. பொதுவா கும்பத்துல ஆத்மகாரகனான சூரியன், மனோகாரகனான சந்திரன், இந்த 2 கிரகங்களுமே ராகுவுடைய பிடியில இருக்கிறதுனால மன ரீதியான தாக்கம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். அரசு ரீதியான விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். புத்திக்காரகனான புதனும் சுகபோக காரகனான சுக்கிரனும் இங்க ராகுவோட பீடிக்கப்பட்டிருக்கிறதுனால சுகபோகம் சார்ந்த விஷயங்கள்ல சில தாக்கத்தை உண்டாக்கும். தகவல் தொடர்பு துறை சார்ந்தவர்கள், கன்சல்டன்சி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, கலைத்துறையில இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். சுக்கிரனும் புதனும் கிரகண புள்ளியில இணையறதுனால வணிக ரீதியான முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல கவனமா இருக்கணும். உறவு ரீதியான புரிதல்கள்ல சில குளறுபடிகள் உண்டாகலாம். இந்த கிரகண நேரத்துல செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்க்கும்போது இறை வழிபாடு பண்ணலாம். அது நேரடியா நீங்க இறைவன் கிட்ட விளக்கு ஏத்தி வச்சு தீபம் ஏத்தி வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. எந்த கோவில்கள்லயுமே கிரகண நேரத்துல நடை திறந்து வச்சிருக்க மாட்டாங்க, நடை சாத்தி வச்சிருப்பாங்க. நேரடியா இந்த நேரத்துல இறை வழிபாடு பண்ணலைன்னா கூட நம்ம நீண்ட காலமா நம்ம லைஃப்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கணும், இந்த ஒரு லெவலுக்கு போகணும், இந்த அச்சீவ்மெண்ட் எல்லாம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்போம் இல்லையா? அந்த விஷயங்களை மனசுக்குள்ள நம்ம இந்த நேரத்துல வேண்டிக்கலாம். ஏன்னா இந்த நேரத்துல நம்ம வேண்ட விஷயங்களா இருக்கட்டும், நம்ம மனசுல நினைக்கிற விஷயங்களா இருக்கட்டும், அதுக்கு பவர் ரொம்பவே ஜாஸ்தி. அதனால நிறைய இறை ஸ்லோகங்களை எல்லாம் கூட மனசுக்குள்ள நம்ம இந்த காலகட்டத்துல சொல்லிக்கலாம். முக்கியமா மெடிடேஷன் பண்ணலாம், அதுக்கு ரொம்பவே பவர் அதிகம். அதே சமயத்துல தியானமும் பண்றது இந்த காலகட்டத்துல ரொம்பவே விசேஷ பலன்களை கொடுக்கும். கிரகண காலகட்டத்துல மிருத்யுஞ்சாய மந்திரம் சொல்லலாம், ஆதித்த ஹிருதயம் சொல்லலாம். அடுத்து தவிர்க்க வேண்டிய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல செரிமானத்துக்கு கஷ்டமா இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை யாருமே சாப்பிடக்கூடாது. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் ஈஸியா செரிமானமாகக்கூடிய எளிமையான உணவுப் பொருட்களை இந்த காலகட்டத்துல நீங்க சாப்பிடலாம். முடிஞ்ச வரைக்கும் திரவ உணவுகளா எடுத்துக்கோங்க, திட உணவுகளை தவிர்த்துக்க பாருங்க. அடுத்து கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயங்கள், இந்த நேரத்துல நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, எந்த இடத்துலயும் அவசரப்பட்டு சொரியக்கூடாது, அழுத்தம் கொடுக்க கூடாது, எந்த பகுதிகளிலையும் அழுத்தம் கொடுக்க கூடாது, கூர்மையான பொருட்களை உபயோகப்படுத்தக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் எந்த வேலையும் செய்யாம ஓய்வெடுக்க பாருங்க. ரொம்ப அசைவு கொடுக்க வேண்டாம் உடலுக்கு, முடிஞ்சா படுத்து தூங்கிடுங்க. கிரகணம் இரவு 7:56க்கு முடிவடையுது. ஒரு சில பதிவுகள்ல காலை நேரத்துல கிரகணம் நிகழ்வதா குறிப்பிட்டிருக்காங்க, அது உண்மை தகவல் கிடையாது. இந்த கிரகண பாதிப்புகள் நமக்கு தாக்காம இருக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்க அவசியம் ஃபாலோ பண்ணணும். கிரகணத்துக்கு முன்னாடியே சமைத்த உணவுப் பொருட்களை கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிட வேண்டாம். ஒரு சில உணவுப் பொருட்கள் நம்ம அப்படியே சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும். உதாரணத்துக்கு அரிசி, பருப்பு இதையெல்லாம் நம்ம அப்புறப்படுத்த முடியாது. அதனால கிரகணத்துக்கு முன்னாடியே தர்பை புல்ல அந்த அரிசி, பருப்பு இதுல எல்லாம் போட்டு வச்சிருங்க. தண்ணியில கூட போட்டு வச்சுக்கலாம், இது ரொம்பவே விசேஷம். முடிஞ்சா உங்க வீட்டு டேங்க்ல கூட தர்பை புட்களை போட்டு வச்சிடலாம். ஏன்னா இயற்கையாவே தர்பை புல்லுக்கு கதிர்வீச்சுகளை உட்கிரகிக்கும் பண்பு அதிகமாவே இருக்கு. அதனாலதான் யாகம் நடத்தும் இடங்கள்ல தர்ப்பணம் கொடுக்கும் சமயங்கள்ல எல்லாம் இந்த தர்பை புற்களை பயன்படுத்துறாங்க. இது தோஷ தாக்கத்தை முற்றிலுமா குறைக்க வல்லது.
கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தண்ணீர்ல ஒரு கைப்பிடி கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து அந்த தண்ணீரால வீட்டை கழுவி விடுங்க, இல்ல தொடச்சி விடுங்க. அதே மாதிரி வீட்டுல இருக்க எல்லாருமே நாமளும் குளிக்கும் போது நம்ம குளிக்கிற தண்ணீர்ல ஒரு கைப்பிடி கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து அந்த தண்ணீரால வீட்டுல இருக்க எல்லாருமே தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறமா புதுசா உணவு சமைச்சு எல்லாரும் சாப்பிடுங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவசியம் பரிகாரம் பண்ண வேண்டியவங்க கோவிலுக்கு போகணும். அந்த தினம் இரவு பொழுது ஆயிடும். அன்னைக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, அடுத்த நாளாவது கோவிலுக்கு போயிட்டு சிவ வழிபாடு அவசியம் பண்ணுங்க. சிவனுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், இல்ல உங்க பெயர்ல அர்ச்சனை பண்ணிக்கலாம். முக்கியமா இந்த தினத்துல பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிக்காரர்கள் சில தானம் பண்ணணும். என்னன்னா சூரியனும் ராகுவும் இணையறதுனாலதான் இந்த சூரிய கிரகணம் தோஷம் ஏற்படுது. அதனால சூரியனுக்குரிய தானியமான கோதுமை தானம், அதே மாதிரி ராகுவுக்குரிய தானியமான உளுந்து, இந்த இரண்டு தானியங்களையும் தானமா கொடுக்கணும். ஏழை எளியவர்களுக்கு, முதியோர் இல்லத்துக்கு, இல்ல குழந்தைகள் காப்பகத்துக்கு, இல்ல கோவிலுக்கு கூட தானம் பண்ணலாம். சப்த தானியங்கள் இல்ல நவதானியங்கள் கூட நீங்க தானமா கொடுக்கலாம். இந்த அமாவாசை தினத்துல பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது இந்த கிரகண தோஷத்தினுடைய தீவிரத்தை, தாக்கத்தை குறைக்கும். நண்பர்களே, விதிங்கிறது எழுதப்பட்டதா இருந்தாலும் மதியால அந்த விதியை வெல்ல முடியும். அதனால இறை நம்பிக்கையோட இந்த கிரகண காலகட்டத்தை கடப்போம். உங்க ராசி குறித்த சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் வீடியோவை பகிர்ந்துக்கங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.